வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எப்படி 1988ஆம் ஆண்டு மணலாறு காட்டில் இந்திய அமைதி படையின் ஆபரேஷன் செக்மேட் நடவடிக்கைக்கு எதிரான சமரின் போது போராளிகளுக்கு உணவு தட்டுப்பாடு ஏற்பட்ட போது தலைவரின் திட்டத்தை பயன்படுத்தி ஒரு தோட்டா கூட பயன்படுத்தாமல் எப்படி போராளிகள் எதிரியின் முகாமுக்கு அருகில் சென்று அவர்கள் கண்முன்னே அவர்களுக்கே தெரியாமல் உணவுப் பொருட்களை மீட்டு வந்தனர் என்பதை தான் பார்க்க போகிறோம். அதாவது வெற்றிகரமான இந்த நடவடிக்கையின் போது ஒரு ரவை கூட பயன்படுத்தப்படவில்லை என்பது இந்த நடவடிக்கையின் கூடுதல் சிறப்பு.
ஸோ வீடியோவை கடைசி வரை முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். சேனல் எதுவும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
1988ஆம் ஆண்டு இந்திய அமைதி படையின் ஆபரேஷன் செக்மேட் நடவடிக்கையை தொடங்கிய போது மணலாறு காட்டில் 30,000 இராணுவ வீரர்களுக்கு எதிராக சில ஆயிரம் போராளிகள் தலைவரின் கட்டளையின் கீழ் வாழ்வா சாவா என்ற போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்த காலம் அது. அப்பொழுது காட்டில் புலிகள் அமைத்திருந்த பல பழைய முகாம்களுக்குள் இராணுவம் நுழைந்து விட்டனர். இதனால் அவசர அவசரமாக புதிய முகாம்கள் அமைக்கப்பட்டு தண்ணீர் தேவைக்காக கிணறுகளும் தோண்டப்பட்டது. ஒரு கட்டத்தில் தலைவர் தங்கியிருந்த முகாமுக்குள்ளேயும் இந்திய படை நுழைந்து விட்டது. இதனால் தலைவரும் ஒவ்வொரு இடமாக மாறி மாறி எதிர்த்தாக்குதலை வழிநடத்தி கொண்டிருந்தார். மணலாறு காடு முழுக்கவும் இந்திய படை நின்றதால் புலிகளுக்கும் வெளி உலகத்துக்கும் இருந்த தொடர்பு துண்டிக்கப்பட்டது. அதே போல உணவு, ஆயுதம் கிடங்குகள் அமைக்கப்பட்டிருந்த பல முகாம்களையும் இந்திய அமைதி படை கைப்பற்றியதால் உணவு தட்டுப்பாட்டால் மிகப்பெரிய நெருக்கடி உருவானது. காடு முழுக்கவும் முன்கூட்டியே அமைக்கப்பட்டிருந்த உணவு நிலையங்களையும் இந்திய படை அழித்துவிட்டது. இவ்வாறான அவசர நிலையின் போது பயன்படுத்தும் நோக்குடன் சில ரகசிய உணவு சேமிப்பு இடங்கள் முன்கூட்டியே காடெங்கும் நிறுவப்பட்டிருந்தன. அதாவது பெரிய மரங்களின் உச்சியில் உருமறைப்பு செய்யப்பட்ட நிலையில் அந்த உணவு வைப்பகங்கள் மறைந்திருந்தன. இலுப்பை மரத்தில் குடியிருக்கும் வௌவால்களைப் போல அந்த நேரத்தில் மணலாறு காட்டுக்குள் இந்திய படை முகாம்கள் இருந்தன. அவ்வாறான இந்திய படை முகாம்கள் சிலவற்றின் எல்லைக்குள் ரகசிய உணவு கிடங்குகளை தாங்கி நிற்கும் மரங்களும் இருந்தன. அந்த மரங்கள் இந்திய படை முகாம் எல்லைக்குள் இருந்தாலும் இந்திய வீரர்களால் அதை கண்டுபிடிக்க முடியவில்லை. சண்டை தீவிரமடைந்து உணவு இல்லாமலேயே போகும் நிலை உருவானது. அதாவது சிறிய அளவு அரிசி பருப்பு தவிர்த்து வேறு எதுவும் இல்லை, உப்பு கூட இல்லாமல் போனது. இதனால் வெறும் அரிசி பருப்பை ஒன்றாக போட்டு வேக வைத்து அதையே தலைவரும் போராளிகளும் உண்டு பசியாற்றினர். பசியாற்றினர் என்பதை விட போராடுவதற்காக உண்டனர் என்பதே பொருத்தமாக இருக்கும். உப்பில்லா பண்டம் குப்பையில் என்பர். செக்மேட் நடவடிக்கையின் போது மணலாறு காட்டிற்குள் நிற்காதவர்கள். இவ்விதம் திருக்குறள் பாணியில் அந்த சூழலை விளங்கப்படுத்தலாம். உணவில்லை என்பதனால் இந்திய அமைதி படைகளிடம் மண்டியிட முடியாது. அதேவேளை உணவில்லாமல் சண்டை செய்யவும் முடியாது. இந்த நிலைமையை எப்படி சமாளிப்பது என்று தலைவர் சிந்தித்தார். எப்படியாவது உணவை பெற்றே ஆக வேண்டும் என்று அவர் முடிவெடுத்தார். அதன் விளைவு ஒரு தாக்குதல் திட்டத்தை தீட்டி அதற்கான தந்திரோபாயங்களையும் வகுத்து கொண்டார். அது எதிரியை அழித்து ஆயுதங்களை கைப்பற்றி வருவதற்கான ஒரு தாக்குதல் திட்டமில்லை. உணவுப் பொருட்களை மீட்டெடுத்து போராளிகளுக்கு உணவு ஊட்டுவதற்கான ஒரு தாக்குதல். அந்த தாக்குதல் திட்டத்திற்கு பெயர் எதுவும் இடப்படவில்லை. ஆனால் ஆபரேஷன் அரிசியும் பருப்பும் என்று பெயரிட்டிருக்கலாம். இந்த தாக்குதல் வெற்றியில்தான் பட்டினியை எதிர்நோக்கி உள்ள பல நூறு போராளிகளது உயிரை தங்கியிருந்தது.
தலைவர் தீட்டிய அந்த திட்டத்தை அவரே போராளிகளுக்கு விளக்கினார். தாக்குதல் திட்டம். காட்டிற்குள் இந்திய படை அமைத்திருக்கும் ஒரு தற்காலிக படைமுகாம் ஒன்றில் உள்ள ஒரு காவல் அரணிற்கு அருகில் இருக்கும் மரத்தின் ரகசிய உணவு வைப்பகம் ஒன்று இருந்தது. அதை சண்டை இல்லாமல் வெற்றிகரமாக எடுத்துக்கொண்டு வர வேண்டும். அதாவது பகலில் சென்று மரத்தில் ஏறினால் அரிசி மூட்டையோ பருப்பு மூட்டையோ வராது, உடல் மூட்டை தான் வரும். குருவி சுடுவது போல் காவல் அரணில் இருக்கும் இராணுவ வீரன் சுட்டு தள்ளிடுவான். அதனால் இரவில் முயற்சி செய்ய திட்டமிடப்பட்டது. கருகருவென இருக்கும் வன இருளில் மரங்கள் நிறைந்த சமுத்திரத்திற்குள் குறித்த மரத்தை தேடி கண்டுபிடிப்பது எப்படி? இந்த சிக்கலை வெற்றி கொள்வதற்கான தந்திரோபாயத்தையும் தலைவரே வழங்கினார். முதலில் இருள் தொடங்கும் முன் நீளமான ஒரு கயிற்றுடன் ஒரு போராளி ரகசியமாக ஊர்ந்து சென்று குறித்த உணவு வைப்பக மரத்தின் அடியில் சுற்றி கயிற்றை கட்டிவிட வேண்டும். கட்டிய பின் சென்ற பாதை வழியே கயிற்றை இழுத்து கொண்டு திரும்பி வந்து இந்திய படை முகாம் எல்லைக்கு வெளியில் உள்ள ஒரு மரத்தில் கட்ட வேண்டும். இரவு ஆன பின் இரண்டு போராளிகள் அந்த கயிற்றை பிடித்து பிடித்து செல்வதன் மூலம் உணவு மூட்டைகள் இருக்கும் மரத்தை இனங்கண்டு கொள்ள முடியும். பின்னர் மெதுவாக மரத்தில் ஏறி சத்தமில்லாமல் அந்த பெரிய உணவு மூட்டைகளை பிரித்து சிறு சிறு பொதிகளாக கட்டி நீண்ட கயிற்றின் மூலம் கீழே இறக்கிவிட வேண்டும். இறக்கப்பட்ட பொதிகளை தூக்கியவாறு கயிற்றை பிடித்து கொண்டே அதனை வழிகாட்டியாக கொண்டு இருட்டில் இந்திய முகாமின் எல்லையை விட்டு போராளிகள் பாதுகாப்பாக வெளியேற வேண்டும். இந்த திட்டத்தின்படியே போராளிகளும் வெற்றிகரமாக உணவுப் பொருட்களை கொண்டு வந்துவிட்டனர். இந்த திட்டத்தின்படி போராளிகள் அனைவருக்கும் சில நாட்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் கிடைத்துவிட்டது. செக்மேட் நடவடிக்கைக்கு எதிரான சமரில் இடம்பெற்ற பல்வேறு சாதனைகளில் நிச்சயமாக இதுவும் ஒன்றாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.